ஹாய் ஆல், டுடே நம்ம ரொம்ப சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம ஒரு காலிஃப்ளவர், சின்ன காலிஃப்ளவர் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்து அதை ஒரு சுடு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சி தூசெல்லாம் இருந்துச்சுன்னா அது வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி காயை தனியாக அந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போது இதுக்கு நம்ம நாலு பல் பூண்டு, ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சோம்பு ரெண்டும் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடாயை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு, ஒரு சின்னதாக வந்து ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்திக்கலாம். ரொம்ப குட்டியாக ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு வந்து இதுக்கு எண்ணெயில் சேர்த்திக்கலாம். அதிகமாக போட்டோம்னா ரொம்ப ஸ்பைசஸோட ஸ்மெல் வரும். சும்மா ஜஸ்ட் அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டு சோம்பு அந்த பேஸ்ட்டை வந்து எண்ணெயோட சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டோட பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போயிடணும். இப்போ பூண்டோட பச்சை ஸ்மெல் போனோடனே நான் பெருசாக ஒரு வெங்காயம் எடுத்து நறுக்கி எடுத்திருக்கேன். அந்த ஒரு வெங்காயமும் ஒரு கொத்து கத் கருவேப்பிலையும் சேர்த்து இதோட ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட நான் மீடியம் சைஸில் ஒரு பழுத்த தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணாட்டி கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்கி வந்துடணும். இப்போது இந்த மசாலுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் குழம்பு சாம்பார் மிளகாய் தூள் தான் நம்ம வீட்டில் அரைக்கிற சாம்பார் தூள் தான் நான் போட்டிருக்கேன். முக்கால் ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு கால் ஸ்பூன் போல் கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள், கரம் மசாலா தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே பெரட்டி விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லெல்லாம் போயிடணும். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி காய் வந்து வேக வைக்கிறப்பவே லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கனால லைட்டாக காயிலையும் உப்பு இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த வேக வச்சு எடுத்துருக்க காயை வந்து சேர்த்துட்டு இப்போ நான் ஒரு கைப்பிடி போல் பச்சை பட்டாணி எடுத்து உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணுறப்ப சுடு தண்ணியில் போட்டு வேக வைக்கிறப்பவே நம்மளுக்கு ஒரு கால்வாசி போல் காய் வெந்திருக்கும். அதனால் இப்போது நம்ம இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா இந்த மசாலாவோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது எண்ணெயோடு சேர்த்து இந்த மசாலா காய் எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போது மீதி அந்த காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி, சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி போல் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா சுண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ட்ரையாக வெந்து வந்துடணும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான சிம்பிளாக அதே சமயம் நல்லா டேஸ்டியான காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி மசால் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். Thanks for வாட்சிங்.